துளசிதாசர் இந்த அனுமன் சாலிசாவை எழுதுகிறார். ராமன் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர் துளசிதாசர். ராமனுடைய நாமத்தை இடையறாது சொல்பவர் துளசிதாசர். ராமனுடைய நாமம் பெரியதா இல்லை ராமன் பெரியவனா என்று கேட்டால் ராம நாமத்துக்குள்ளே ராமன் அடங்கியிருக்கிறான். அதனால் ராமனுடைய நாமத்தை சொல்லுங்கள், ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்கள் என்று மிக அழகாக இந்த உலகத்திற்கு துளசிதாசர் வழிகாட்டினார். ராமேஸ்வரம் வருகின்ற பொழுது கம்பனுடைய ராமாயணத்தை கேட்கக்கூடிய பாக்கியம் துளசிதாசருக்கு கிடைக்கிறது. அதை உள்வாங்கிய துளசிதாசர் இதை போல ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று உணர்ந்து இறைவனுடைய அனுமதியை பெற்று மிக அழகாக ராமச்சரித்திர மானஸ் என்று ராமாயணத்தை கம்பனுடைய காப்பியத்தை கேட்ட பிறகு அதை ராம சரித்திர மானஸ் என்கின்ற பெயரிலே வடமொழியிலே ராமாயணத்தை வடித்து கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம்.